SHRINITHI JOTHIDAM நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவில் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதே ஒன்பதாம் இடத்துல தாங்க உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவானும் பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ராசி அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன், பாக்கியாதிபதியை புதன், லாபாதிபதியா இருக்கக்கூடிய சூரியன், இவங்களுடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. உங்களுடைய புதிய முயற்சிகள் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. புதுசா ஒரு தொழில் தொடங்கலாமா? தாராளமா தொடங்கலாம். இருக்கிற வேலையை விட்டு வந்து வேற ஒரு வேலைக்கு போகலாமா? அதிகப்படியான சம்பளம் வந்து அந்த இடத்துல கிடைக்குது. தாராளமா தாராளமா அந்த வேலைக்கு வந்து முயற்சிகள் பண்ணுங்க. அதன் மூலமா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. இது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நல்ல விஷயங்கள் எல்லாமே தேடி வரும். துலாம் ராசிக்கு பாக்கியங்கள் தேடி வரும். இது நாள் வரைக்கும் வந்து நினைச்சிட்டு இருந்த நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தாய்மாமன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமா, தந்தையின் தந்தை வயசுல இருக்கிறவங்க மூலமா, நீங்க வேலை செய்ய வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகள் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். கணக்கு வழக்குகள் வந்து கொஞ்சம் கவனமா பார்த்து கரெக்டா வச்சுக்கோங்க. எதனால அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதியும் புதன் பகவான் தான், உங்களுடைய ராசிக்கு விரையாதிபதியும் புதன் பகவான் தான். அப்போ அவரு ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறதுனால பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அவர் தான் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியாதிபதியும் அவர் தான், விரையாதிபதியும் அவர் தான். அதனால துலாம் ராசிக்காரங்க, கம்பெனி வச்சுக்கிறவங்க கணக்கு வழக்குகளில் கவனமாக இருந்துக்கோங்க. வழக்கறிஞர்களாக இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பெயரும் புகழும் உயருங்க. இந்த டயத்துல நீங்க ஒரு திறமையான ஒரு பேச்சுக்கள் மூலமா பல வழக்குகளை வந்து சக்சஸ் பண்ணுவீங்க. ரொம்ப கேஸ்ல வந்து ரொம்ப சக்சஸ் பண்ணுவீங்க. அதன் மூலமா நல்ல பிரபலமாவீங்க. நீங்க அந்த கோர்ட்டுக்குள்ள வந்து உள்ள அந்த சேம்பர்ல வந்து உள்ள போகும்போதே உங்க மேல உங்களுடைய உங்க மேல சுத்தி இருக்கிற வழக்கறிஞர்கள் பார்க்குற பாரு அவ்வளவு ஒரு ஒரு பெருமிதமா பார்ப்பாங்க. நம்ம கோர்ட்ல இவ்வளவு சிறப்பான ஒரு வழக்கறிஞர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய பேச்சு திறமை வெளிப்படும். இதன் மூலமா அதிகப்படியான வழக்குகள் உங்களுக்கு அதை வாதாடுறதுக்குங்க, வழக்குகள் உங்க மேல வந்து சேரும் அப்படி கிடையாது. வாதாடுறதுக்கு அதிகப்படியான வழக்குகள் உங்களை தேடி வரும். எல்லாத்தையுமே ரொம்ப திறமையா ரொம்ப நுணுக்கமா ஆராய்ஞ்சி அந்த விஷயத்துல ரொம்ப அழகா சாதிச்சிருவீங்க. எல்லா விஷயத்தையுமே ரொம்ப அழகா சாதிச்சிருவீங்க. உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். நல்ல ரொம்ப நல்ல விஷயம். பேங்க் வேலைகளுக்கு போற போறதுக்கான ஒரு ஐடியா இருக்கிறவங்க தாராளமாக அதற்கான முயற்சிகள் பண்ணலாம். அதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஒரு பேங்க்ல வந்து வேலை பார்க்குறவங்க, பேங்க்ல வேலை பார்த்துட்டு இருப்பீங்க இல்லையா, உங்களுடைய உயர் அதிகாரி மூலமா நல்ல விஷயங்கள் நல்ல எல்லாமே நடக்கும். பதவி உயர்வுகள் இந்த டயத்துல துலாம் ராசிக்காரங்களுக்கு உண்டு.
அவங்க அரசாங்க வேலைகள் பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தனியார் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், இல்லை அப்படின்னா ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்க இருந்தாலும் சரிதான், தினசரி கூலிக்கு வேலை பா அதை வேலைக்கு போகிறவங்க இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் பார்த்தீங்கன்னா குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அவருடைய ஐந்தாம் பார்வை விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்துல பதியுது. அவருடைய ஏழாம் பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. குடும்பத்துக்கு தேவையான ஆடை ஆபரண சேர்க்கைகள் இந்த டயத்துல நீங்க வாங்குவீங்க. அதுக்கான ஒரு செலவுகள் பண்ணுவீங்க. அது எல்லாமே சுப செலவுகள் தான். அதெல்லாமே உங்களுடைய பேச்சுல தன்மை வெளிப்படும். அவ்வளவு அழகா பேசுவீங்க, அவ்வளவு தன்மையை பேசுவீங்க. குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு நான்காம் இடத்துல பதியுது. இந்த டயத்துல வாகனங்கள் வாங்கலாங்கிற ஒரு ஐடியால இருப்பீங்க, தாராளமா வாங்குங்க. ஒரு வீடு வாங்கலாங்கிற ஒரு ஐடியால இருப்பீங்க, தாராளமா வாங்குங்க. வீடு வாங்குறதுக்கான முயற்சிகள்ல இறங்குங்க, அதுல சக்சஸும் பண்ணுவீங்க துலாம் ராசிக்காரங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்திற்கும் ஐந்தாம் இட ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து ஐந்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. பூர்வீக சொத்துக்கள்ல இருக்கிற வில்லங்கங்கள் தீரும். குலதெய்வ வழிபாடு வந்து அதுல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். குலதெய்வ வழிபாடு இந்த டயத்தில் துலாம் ராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்புங்க. நீங்க உங்களுடைய கோரிக்கைகள் வந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கிட்ட வைங்க. இதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். திருமண ஏற்பாடுகள் பண்ணுங்க. திருமண ஏற்பாடுகள் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். இது மிக மிக சிறப்பு. வாழ்க்கை துணைவின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க. இளைய சகோதரர் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கு ஆதரவா பக்கபலமா நின்று எல்லாமே எல்லா விஷயத்தையும் பார்த்துக்குவாங்க அவங்க. உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி வழிகாட்டி இருந்தா எப்படி இருக்கும்? ஓகேங்களா? உங்களுடைய எல்லா வேலைகளுமே நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீ ஏன் நீ கவலைப்படுற அப்படின்னு சொல்ற ஒரு ஆத்மா. அது மாதிரி அவங்க உங்களுடைய வாழ்க்கை துணைவி, உங்களுடைய வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு பக்கபலமா நின்று செயல்படுவாங்க துலாம் ராசிக்காரங்களுக்கு. இதுவரைக்கும் துலாம் ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.